Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற நம்பரில் வண்டி பிளேயில் நம்பர் பிளேட் சரியாக தெரில. டிஎன் இருபத்தி அஞ்சு பிக்யூ பத்து அறுபத்தஞ்சு நம்பர் சரியாக தெரில, கரெக்டாக இருக்கானா? இந்த நம்பரை நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். Mahindra four one five five Mahindra four one five Bhoomiputra Bhoomiputra வண்டி வந்து நாற்பது ஹெச்பி வண்டி. Tractor single clutch, power steering, oil brake, நாற்பது ஹெச்பி வண்டி. வண்டியில் நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து டாப்பும் இருக்குது, பம்பரும் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். குறைவான ஹெச்பி வண்டி வேணுன்றவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். டாப்பு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும் நேரில் வந்து பார்த்தாவே. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் வந்து பேட்ரி பவர் இல்லை, அதனால் ஹவர்ஸ் செக் பண்ண முடியாது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. பம்பரும் இருக்குது, டாப் இருக்குது, டயர் நாலும் ஒரிஜினல் தான். ஊக்கு இல்லை, ஊக்கு செட் இல்லை பாருங்கள், ஊக்கு செட் இல்லை. வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருவாங்க, பேட்டரியை சார்ஜ் போட்டு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மகேந்திரா ஃபோர் ஒன் ஃபைவ் வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. எந்த வண்டிக்குமே நம்ம போடுறது ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் கூட வண்டியை நீங்கள் அமௌண்ட்டு கட்டி டெலிவரி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஹவர்ஸ் செக் பண்ணுறதுக்கு பேட்ரி ரன்னிங் கண்டிஷனில் இல்லை. உங்களுக்கு சார்ஜ் போட்டு கொடுத்துருவாங்க. டாப்பு பம் ஊக்கு இருக்குது, டாப் இருக்குது, ஊக்கு இருக்குது, பம்பர் இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நாற்பது H P Mahindra four one five Bhoomiputra, power steering, oil brake, single clutch. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி எதுவும் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி ரூபா கூட முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. வாங்குறவங்க தான் போட்டுக்கணும். லோன் போடும்போது நீங்கள் அதெல்லாம் சேர்த்து போட்டுக்க வேண்டியது தான். மற்றபடி டாப்பு இருக்குது, பம்பர் இருக்குது. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra four one five நாற்பது ஹெச்பி சிங்கிள் கிளச் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.